நவராத்திரி 4ஆம் நாளின் சிறப்பும் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முறை பற்றி கூறவும்.
இன்னைக்கு நவராத்திரி 4வது நாள்ல நம்ம எந்த தேவியை இன்வோக் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மா கூஷ்மண்டா. இந்த கூஷ்மண்டா அப்படின்னு சொல்லும் பொழுது she is a source of energy. So Kushmanda இந்த தேவிட்டு இருந்து தான் சூரியனுக்கே வெளிச்சம் போறது அப்படிங்கிறதும் இந்த தேவியினுடைய மகிமையை வந்து சொல்றோம். ஸோ நம்ம முதல் 3 நாட்கள் துர்கையை வந்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து ஆத்துல நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா மகாலட்சுமி தான். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, இது 3 3 3 பிரிக்கிறோம். பட் இந்த நாள் நமக்கு பாருங்க 12 நாள் கிட்டத்தட்ட நம்ம நவராத்திரியே கொண்டாடுறோம். ஸோ 9 நாட்கள் ராத்திரி அப்படிங்கிறது போக இப்ப நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 நாட்கள் இந்த நவராத்திரியினுடைய செலிப்ரேஷன்ஸ் இந்த இயர். இந்த மா குஷ்மண்டா வந்து இன்னைக்கு நிறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆரஞ்சு. இதுல வந்து இந்த சாரத நவராத்திரியில ஆரஞ்சு கலர் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி சைத்திர நவராத்திரி வருது இல்லையா, அதுல வந்து ராயல் ப்ளூ சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறது வந்து இந்த சாரத நவராத்திரியில ஆரஞ்சு கலர் தான் நம்ம இன்னைக்கு கட்டிக்கலாம். அண்ட் அம்பாளுக்கும் நீங்க வந்து ஏதாவது கலசத்துக்கெல்லாம் நீங்க வஸ்திரம் மாத்துறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆரஞ்சு நிறத்துல நம்ம வஸ்திரம் போட்டுட்டு இப்ப நம்ம நைவேத்தியங்கள் செய்யும் பொழுது நைவேத்தியங்கள் நம்ம இஷ்டம்தான். பட் சின்ஸ் இன்னைக்கு ஆரஞ்சு நிறம் இந்த மா கூஷ்மண்டாக்கு, அண்ட் அவ வந்து ரொம்ப ஒரு ஃபியர்ஸ் god அப்படிங்கிறதும், அவ வந்து ஒரு சிம்ம வாகனத்துலதான் அவ உட்கார்ந்துருக்கா அப்படிங்கிறதும் அவளுடைய வடிவமைப்பை சொல்றாங்க. எல்லா விதமான ஆயுதங்களும் அவ கையில வந்து ஏந்திருக்கிற இந்த மா குஷ்மண்டாக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே ஒரு மாதிரி நம்ம ஆரஞ்சு நிறத்துல பண்ணோம் அப்படின்னா அவளுக்கும் ரொம்ப திருப்தியா இருப்பா. ஸோ கேசரியில வந்து நம்ம ஆரஞ்சு கலர் சேர்த்து கேசரி பண்ணலாம். இனிப்பு வகையில வெல்லம் சேர்ந்த இனிப்பு வகைகளை நம்ம நைவேத்தியமாக கொடுக்கலாம். புளியோதரையை நம்ம நைவேத்தியமாக கொடுக்கலாம். ஸோ இதுல எது உங்களால பண்ண முடியுமோ, நீங்க ஒர்க்கிங் உமனா இருந்தீங்கன்னா எல்லாம் பண்றது கஷ்டம்தான். இன்னைக்கு பூலையுமே நம்ம வந்து இந்த விருட்சம் சேர்த்துக்கலாம். கதம்பத்துல வந்து கனகாம்பரம் சேர்த்த ஒரு கதம்பத்தை கட்டி அம்பாளுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நவராத்திரியில அந்த நிறங்கள், அந்த புஷ்பங்கள், அதுக்கு தகுந்த நைவேத்தியங்கள் எல்லாம் செய்யும் பொழுது நமக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும். நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கும்போது இன்னைக்கு உங்க சுமங்கலிங்களுக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நீங்க இந்த ஆரஞ்சு நிறத்துல இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட் கூட வச்சு கொடுக்கலாம். அதுவும் நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். என்ன நேயர்களே, இந்த நவராத்திரியினுடைய 4வது நாள்ல ராசி பலன்களை பார்த்தோம். குருவாரத்துல சதுர்த்தி திதி வேற இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு மா கூஷ்மண்டா எல்லாருக்கும் நீங்க நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கட்டும். ஸோ ஹாப்பி நவராத்திரி எல்லாருக்குமே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.